எங்க மூத்திரத்தை குடிச்சு மாடா உங்களுக்கு அறிவில்லை.
தமிழ் தேச உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதிர்ந்தது மதுரை, தகர்ந்தது திராவிட கோட்டை, உலகையே திரும்பி பார்க்க வைத்த அரசியல் மாநாடு. எங்களது மூத்திரம் குடித்து கூட உங்களுக்கு புத்தி வரலையடா. ஆடு மாடுகளின் குரலாக அண்ணன் சீமான் அவர்கள் காட்டம். இதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம், வாருங்கள்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அண்ணன் அவர்கள் ஆடு மாடுகளின் மாநாடு என்று அறிவித்த போதிலிருந்தே எல்லா அரசியல் தலைவர்களும் நாம் தமிழர் கட்சியினரையும் சீமான் அவர்களையும் உற்று நோக்க தொடங்கினார்கள். சிலர் இது என்ன ஆடு மாடுகளுக்கெல்லாம் ஒரு மாநாடா, தேவையில்லாத வேலை என்று கூறினார்கள்.
ஆடு மாடுகளுக்கெல்லாம் பேசுகிறார்கள், இதையெல்லாம் பேசுகிறார்கள் என்று பேசினால் ஒன்றும் பண்ண முடியாது. இயற்கை வேளாண்மை என்றால் மாடும் ஆடும் இல்லாது ஏது இயற்கை வேளாண்மை?
நாம் தமிழர் கட்சியின் உழவர் பாசறை இந்த மாநாட்டிற்காக பெரும் பங்களிப்பு அளித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நமது வலையொலி சார்பாக கூறிக்கொள்கின்றோம். இம்மாநாட்டில் அண்ணன் அவர்கள் பேச தொடங்கியதிலிருந்து இறுதி வரை ஆடு மாடுகளின் உரிமையை ஆடு மாடுகளே கேட்பது போல பேசியது மெய்சிலிர்க்க வைத்தது. இதில் அரசு மேய்ச்சல் நிலங்களுக்கு தடை விதித்தது எதிர்த்தும், பால், இறைச்சி, ஆடு மாடு, சாணம் இவற்றால் செழித்தோங்கும் இயற்கை விவசாயம், இதனால் வரும் வருவாய் வைத்து ஒரு மாநிலம் தன்னிறைவு அடையலாம் என்றும், வனத்துறையினர் ஆடு மாடு மேய்ப்பவரை அச்சுறுத்தும் விதமாக தடை செய்யப்பட்ட இடத்தில் மேய்ந்தால் தண்டனை விதிக்கப்படும் என்று சொன்ன அரசு அலுவலர்களை கண்டித்தும், திராவிட மாடலை கண்டித்தும் இதுபோல பல கேள்விகளை அரசுக்கு மாநாட்டின் வாயிலாக வைத்தார். கடைசியாக மாடுகள் தங்களுடைய மனக்குமுறலை அவர்களே சொல்வது போல அண்ணன் அவர்கள் கூறியது ஆளும் அரசாங்கத்தை செருப்படி அடித்தது போல இருந்தது.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. என்னரும் பசுமாதா என்னையே முறைத்து பார்த்து கொண்டிருக்கிறாள். அவள் கேட்க நினைக்கிற கேள்வியை உங்களிடத்தில் கேட்கிறேன். இந்த கேள்விக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. அவள் கேட்கிறார், எங்கள் மூத்திரத்தை குடித்த பிறகுமா உங்களுக்கு அறிவு வரவில்லை என்று கேட்கிறாள். இதை நான் கேட்கவில்லை, அவள் கேட்க சொல்கிறார், கேட்கிறேன். இன்னும் ஒரு உரை சொல்கிறேன், எங்க மூத்திரத்தை குடிச்சு மாடா உங்களுக்கு அறிவில்லை.
தொலைந்த இடத்தில்தான் தேட வேண்டும், விழுந்த இடத்தில்தான் எழும்ப வேண்டும் என்பதை போல வனத்துறையினர் அச்சுறுத்திய மாடு மேய்ப்பவருடன் வருகின்ற ஆகஸ்ட் 3ஆம் தேதி 3000 மாடுகளுடன் அதே இடத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் பனைமரத்தில் கல் ஏறி இறக்கியது போல ஆடு மாடு மேய்ப்பது என்று அறிவித்தார். இதற்கு அரசு வழக்கு போட்டு சிறையில் அடைத்தால் கூட அதை நிறைவாக ஏற்றுக்கொள்வேன் என்று நிற்கும் மகத்தான தலைவனை காலம் நமக்கு கையளித்திருக்கின்றது. இவரை கைவிட்டு விடாதீர்கள் உறவுகளே.
அவரை கீழே தள்ளி அவமதித்தார்களோ அதே இடத்திலே ஆகஸ்ட் 3ஆம் தேதி பலாயிரக்கணக்கான மாடுகளை ஓட்டி கொண்டு போய் அவர்களுடன் நாங்கள் மலையேறி மாட்டை ஆட்டை மேய்ப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம்.
இந்த மாநாடானது அனைத்து ஊடகங்களிலும் பேசு பொருளாகியது. அனைத்து அரசியல்வாதிகளையும் கலக்கத்தில் ஆழ்த்தி இருக்கின்றது. கருத்தியல் ரீதியாக சீமான் அவர்களை தொட முடியாது என்று திராவிட மாடலுக்கு தெரிந்துவிட்டது. மூடி மறைக்கப்பட்ட தமிழ் தேசிய சித்தாந்தம் விரைவில் அரியணை ஏறும். காத்திருங்கள், வரும் களம் நமக்கானதே.
நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
கரம் கொடுங்கள், கரை சேர்ப்போம் தமிழ் தேசியத்தை. நமது இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.